அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி உபய சுகுமார ராமலிங்காய பரபிரமணி நம சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம மாறுமுகரங்கமகா தேசிகாய நம மாறுமுகரங்கமகா சத்குருவே நம மாறுமுகரங்கமகா ஜோதியே நம ஓம் சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரின் புற்று வாழ்க, பருவமழை தவறாது பெய்யட்டும், முருகனருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம, ஓம் நந்தீசாய நம, ஓம் திருமூல தேவாய நம, கருவூர் தேவாய நம, ஓம் பதஞ்சலி தேவாய நம, ராமலிங்க தேவாய நம, ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சாப்பிட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்துக்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர்வுகள், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கி அந்த நண்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்காரக்குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சர்க்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. காப்பான கருவூரார் போகநாதர், கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர், மூப்பான கொங்கணரும் பிரம்மச்சித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், குருமுள்ள இடைக்காடர் சண்டிகேசர், வாப்பான வாசகர் காஞ்ஞான வாசமுனி கமலமுனி வாசதார் மகான் ரோமரிசி திருவடிகள் போற்றி போற்றி. முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி, அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி. அகத்தியமார் சினிமா என்றோது அஷ்ட சித்துதனை இவார் குளிகை இவார் அகத்தியரே காஷாய வேடம் இவார் அப்போ சித்தரெல்லாம் கை கொள்வார்கள். அகத்தியரை தென்னின்று மேறு செல்ல யாருக்கும் தடையில அரசு என்பார். அகத்தியர் தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி 1008 அண்டமெல்லாம் ஆணையாச்சு. ஓம் அகத்தீசாய நம, ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, இங்கே நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். நம்பினேன் ஐயனே நட்டாற்றில் என் கையில் நழுவ விடாது அருள் புரிய வேண்டுகிறேன். 6-1-2025 திங்கட்கிழமை மதிய உணவாக சாம்பார் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, காய்கறி கூட்டு, குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு காலஞ்சென்ற அருணாச்சலம் ஐயா அவர்களின் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மகன் அரவிந்த் அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் மனைவி திருமதி மீனா குமாரி அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள். அவங்க ராம் நகர் இங்கே இருக்கிறாங்க, சென்னையில் இருக்கிறாங்க. மற்றும் முத்தம்மாள் சுப்பையா அவர்களின் திதிப்படி நினைவு நாள் இன்று அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் டாக்டர் பரமசிவ முத்துலட்சுமி அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் திரு வெங்கடேஷ் ஐயா, திருமதி ஹேமா வெங்கடேஷ் தம்பதியர்கள் இன்று வெங்கடேஷ் ஐயாவிற்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். பிறந்தநாள் காணும் வெங்கடேஷ் ஐயா அவர்களுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டுகிறேங்க. வேண்டுபவர்கள் மகன் விக்னேஷ், திருமதி பிரியங்கா, மகள் கரிணி அருண் அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் பேர குழந்தைகள் பெங்களூர் மற்றும் செல்வகுமாரி அம்மா ஆசிரியர் தென்காசியில் இருக்காங்க, அவங்க குடும்பத்தார்கள் மற்றும் சர்மா மகேஷ் வேதிகா விக்ரம் சர்மா குடும்பத்தார்கள், பாட்டி வள்ளியம்மா சர்மா மகேஷ் தம்பதியர்கள், குழந்தை வேதிகா விக்ரம் சர்மா பாட்டி வள்ளியம்மா குடும்பத்தார்கள் மற்றும் உயர்திரு ரகுபதியா பானுமதியம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசை கொலம்பஸில். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொண்டாரி வெற்றியடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த 11 வருடங்களாக ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஐக்கிரௌண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்பவர்களுக்காக நடைபெற அன்னதானமா வாங்கி பயனடைங்க. முருகா.
விறுவிறுன்னு வாங்க, விறுவிறுன்னு வாங்க.
ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. நம்பினேன் ஐயனே நட்டாற்றில் என் கைகள் நழுவ விடாத அருள் புரிய வேண்டுகிறேன். 6-1-2025 திங்கட்கிழமை மதிய உணவாக சாம்பார் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, காய்கறி கஞ்சி, குடிநீர் வழங்கப்படுகிறது. ஸ்ரீ அன்னதான உபயதாரர் ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யூசே குழம்பத்துல. மற்றும் காலஞ்சென்ற அருணாச்சலம் ஐயா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலையில பணிந்து வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மனைவி திருமதி மீனாகுமாரி அம்மா, மகன் அரவிந்த் அவர்கள் குடும்பத்தார்கள் ராம்நகர் திருநெல்வேலி அவங்களுக்கு மற்றும் முத்தம்மாள் சுப்பையா அவர்களின் திதிப்படி நினைவு நாள் இன்று அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலையில பணிந்து வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் டாக்டர் பரமசிவம் முத்துலட்சுமி அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் வெங்கடேஷ் ஐயா அவர்கள் திருமதி ஹேமா வெங்கடேஷ் திரு வெங்கடேஷ் ஐயா அவர்களின் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் வெங்கடேஷ் ஐயா அவர்களுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர்ப்புகள், விஞ்ஞானம் கிடைக்கணும் வேண்டிடுங்க. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. வேண்டுபவர்கள் விக்னேஷ், திருமதி பிரியங்கா, ஹரிணி, அருண் அவர்கள் குடும்பத்தார்கள் பெங்களூர் மற்றும் உயர் திரு செல்வகுமாரி அம்மா தென்காசி ஆசிரியர் அவங்க குடும்பத்தார்கள் மற்றும் சர்மா மகேஷ் தம்பதியர்கள் குழந்தைகள் வேதிகா விக்ரம் சர்மா குடும்பத்தார்கள் பாட்டி வள்ளியம்மா அப்புறம் ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது விவசாய குழம்பத்துல. அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொண்டாடி வெற்றி அடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற மருந்தா கடந்த 11 வருடங்களாக இந்த ஆசான் கொடுக்குறாங்கம்மா. Trichy Thuraiyur branch office Tirunelveli EB office கேட்டால இருக்கு. நீங்க ஆஸ்பத்திரியில இருந்தம்மா வரீங்க, யாரை சேர்த்திருக்கு? சரி, பக்கத்து பெட்டு வார்டெல்லாம் சொல்லுங்க. என்ன எல்லாரும் வர சொல்லுங்க. முடியாதவங்களுக்கு வாங்கி கொடுங்க. மூலிகை கஞ்சி இருக்கு, வெள்ளை பூடு, சீரகம், இஞ்சி, மிளகு, திப்பிலி போட்டு. இந்த அம்மாக்கு என்ன வேணும்? அதை கிளம்புங்க, அப்படி நவுலுங்க. இவர் யாரு? ஓம் அகத்தீசாய நம. என்ன தட்டு கொண்டு வந்தா தர முடியாது. தட்டு மட்டும் தான் வரிசையில்
அங்கே காய் வாங்கிக்கோங்க.
ஐயா நவுலுங்க ஐயா.
குழந்தை கொஞ்சம் நகண்டு.